வணக்கம். டி முகைதீன் ஆசிஃப், முதலாம் ஆண்டு பிகாம் சிஏ. இன்றைய செய்திகள். பளபளப்பு தரும் பப்பாளி. காலையில் வெறும் வயிற்றில் பப்பாளி சாப்பிட்டால் உடல் எடை குறையும் என்பார்கள். பப்பாளியில் கலோரி சத்து குறைவு. நூற்றி ஐம்பத்தி ஏழு கிராம் பப்பாளியில் அறுபத்தெட்டு கலோரி சத்து உள்ளது. அதே சமயம் நார் சத்து, கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம் மற்றும் விட்டமின் ஏ, சி மற்றும் கே அதிகம் உள்ளது. பப்பாளியால் வேறு பல பலன்களும் கிடைக்கும். இதயம் காக்கும். பப்பாளியில் இருக்கும் பொட்டாசியம், நார்சத்து மற்றும் விட்டமின்கள் இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் தடுக்கும். இவை கொழுப்பு சத்தை குறைத்து இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தும். இதில் சர்க்கரை சத்து குறைவு. நார்சத்து அதிகம் என்பதால் இரத்தத்தில் குளுக்கோஸ் அளவை கட்டுக்குள் வைக்கும். அதனால் நீரிழிவு மற்றும் உயர் இரத்த அழுத்த நோயாளிகள் பப்பாளி சாப்பிடுவது நல்லது. சருமம் பளபளக்கும். பப்பாளியை காலையில் எழுந்ததும் சாப்பிட குடல் சுத்தமாகும். செரிமானம் சரியாக நடப்பதால் சருமம் பளபளப்பாகும். இதில் இருக்கும் என்சைம்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சருமத்தில் உள்ள இறந்த செல்களை நீக்கும். முகத்தில் சுருக்கம் விழாமல் தடுக்கும். சருமத்தில் ஏற்படும் புண்களை விரைவில் ஆற்றும். புற்றுநோய் தடுக்கும். பப்பாளியில் ஆன்டி ஆக்சிடென்ட் லைகோபின் உள்ளது. இது புற்றுநோயை உண்டாக்கும் செல்களின் வளர்ச்சியை தடுக்கும். இதில் இருக்கும் கரோடின் க கர்ப்பப்பையை தூ தூண்டி மாதவிலக்கை சீராக்கும். அதோடு மாதவிலக்கின் போது ஏற்படும் வலியை குறைக்கும். நன்றி.